விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அடுத்த சீயப்பூண்டி பகுதியைச் சேர்ந்த முருகன் அருணா என்பவரின் மூத்த மகள் திலகவதி பிகாம் முதலாம் ஆண்டு திருவண்ணாமலை கம்பன் கல்லூரி மாணவி மேல்புதுப்பட்டு ஏரிக்கரை பகுதியில் உள்ள தனது வயல்வெளியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். மானந்தல் பகுதியைச் சேர்ந்த குணசேகர் என்பவர் கல்லூரி மாணவியை மிரட்டியதாக தற்கொலை செய்து கொண்டார். மாணவியின் பெற்றோர் முருகன் மற்றும் அருணா புகார் மேல்மலையனூர் காவல் நிலையத்தில் அளித்த நிலையில் இதுவரை காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காததால் திருவண்ணாமலை சாலை பாலப்பாடி பகுதியில் சாலை மறியல் செய்ய வந்தபோது போலீசார் கைது செய்தனர்.
ஏய், வண்டி எப்படி கொண்டு
சாலை மறியல் வரல சார், நாங்க வந்து.
தம்பி, ஏய், போய் எல்லாரும் தூக்கி உள்ள வச்சு வரமே சொன்னால லோக்கல் வெளியே போகணும்.